திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவரும் திரையிடுவதற்கு முன்பே ஒலிபெருக்கி மற்றும் ஒலியமைப்பு கருவிகளை கேலிபிரேட் செய்து இந்த படத்திற்கென ஒலி அளவினை 6 முதல் 6.5 என்று திரையரங்கு அளவு மற்றும் அமைப்பிற்கு ஏற்றவாறு வைக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம் என ஆதி நடிப்பில் வெளியாக உள்ள சப்தம் படத்தின் இயக்குனர் அறிவழகன் திரையரங்கு உரிமையாளர்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். சப்தம் திரைப்படத்தின் கதை சப்தத்தை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்ட ஒரு ஆவி த்ரில்லர் படம் என்பதால் இசை ஒலியமைப்பு அனைத்தும் ஒரே சமயத்தில் பார்ப்பவர்களுக்கு அசௌகரியத்தை கொடுக்காது. அதன் துல்லியத்தை உணரும் வகையிலும் திகிலை உணர்த்தும் வகையிலும் டால்பி அட்மோஸ் 7.1 மற்றும் 5.1 முறையில் தனித்தனியே திரையரங்குகளுக்கு தகுந்தது போல் அமைக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் திரைப்படம் அனுபவம் என்பது பெரிய திரையில் நவீன ஒளி ஒலி தொழில்நுட்பத்துடன் பார்க்கும்போதுதான் ஒரு முழுமையான திரையரங்க அனுபவம் கிடைக்கிறது. எனவே திரையரங்குகள் ஒலி அளவை மாற்றிக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம் என தெரிவித்துள்ளார்கள்.